அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் இருபதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் இருபதுல என்ன அப்படின்னா, உவமை கவிஞர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற சுரதா அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பாரதிதாசன் அவர்களின் மீது கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக இவர் தன்னுடைய இயற்பெயரான ராஜகோபாலன் என்ற பெயரை சுப்புரத்தின தாசன் என்று மாற்றிக்கொண்டாருங்க. அந்த சுப்புரத்தின தாசனுடைய சுருக்கம்தான் சுரதா. பல மரபு கவிதைகளை படைத்தவர். அதாவது சுரதா அவர்கள் வந்து பல நூல்களை எழுதியிருக்கிறார் என்று எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஆனா நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களையும் வந்து சுரதா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறார். அதுல ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆடி அடங்கும் வாழ்க்கையிலே ஆறடி நிலமே சொந்தமடா. அந்த பாடலை எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சுரதா அவர்கள் தான். அது மட்டுமல்ல, இவருக்கு வந்து பாத்தீங்க இவருடைய முதல் கவிதை தொகுப்பு நூல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாவின் முத்தம்ங்க. அதுதான் இவருடைய முதல் நூல். இவருடைய தேன்மழை என்ற அந்த கவிதை நூலுக்காக தமிழக அரசினுடைய விருது இவருக்கு கிடைத்ததுங்க. அது மட்டுமல்ல, இவர் வந்து எப்படி பண்ணுவார் அப்படின்னா, கவியரங்கம் வந்து எல்லாமே நம்ம பார்த்துருப்போம், ஸ்டேஜ் போட்டு கவியரங்கம் நடத்துவோம். ஆனா படகு கவியரங்கம், கப்பல் கவியரங்கம், விமான கவியரங்கம் என்று பல விதவிதமான முறைகள்ல கவியரங்கம் நடத்தக்கூடியவர் வந்து நம்முடைய சுரதா அவர்கள்ங்க. இவருடைய நினைவாகத்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவருடைய திருவுருவ சிலை அமைக்கப்பட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களால், அப்போதைய முதல்வராக இருந்த நம்முடைய கலைஞர் அவர்களால் இந்த அவருடைய திருவுருவ சிலை வந்து திறக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் இருபதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் வந்து ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் இருபதாம் நாள் தான் அரசு அங்கீகாரம் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அவர்கள் வந்து தன்னுடைய தொலைபேசி சேவையை வந்து ஒரு வர்த்தக வணிக ரீதியாக, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக வந்து முதன் முதலாக ஆரம்பித்த நாள் வந்து இந்த ஜூன் இருபதாம் நாளுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் இருபதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக அகதிகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது அகதிகள் பல்வேறு நாட்டிலிருந்து போரின் காரணமாகவும் அந்த நாட்டினுடைய சூழ்நிலை காரணமாகவும் அகதிகளாக மற்றொரு நாட்டிற்கு குடியேறக்கூடிய அந்த மக்களுடைய பாதுகாப்பையும் பொறுப்புணர்வையும் அவருக்கு ஏற் அனைத்து மக்களுக்கும் ஏற்படுத்த வேண்டும். அவர்களையும் நாம் மக்களாக கருதி அவர்களுக்கு அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக, அவர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலக அகதிகள் தினம் ஜூன் இருபதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.